ஒரு சில வீடுகளில் நம்ம இப்போவும் கவனிச்சுட்டு வரோம் இல்லைங்களா, தாய் மனக்கலக்கத்துடனே இருப்பாங்க. குடும்ப பாரத்தை எல்லாம் தோளில் சுமந்துட்டு இருப்பாங்க. அப்பா வருவாங்க, சம்பாதிப்பாங்க, கொடுப்பாங்க, அவங்க பாட்டில் போயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த விதமான குடும்ப பாரமும் இருக்காது. இப்படி ஒரு விதமான வாழ்க்கை முறைகள் இருக்கும். அதற்கு வீமகவி பாடல் 64 சான்று பகர்கிறது. அஞ்சுடன் 7 10 அணுவழி தனித்து நின்றால் கொஞ்சிடும் தாயார் தந்தை குணமிலை பிணக்கதாகும். வஞ்சிய தாயாருக்கும் மனதில் கலக்கம் சொல்லு தஞ்சமாம் தகப்பனார்க்கு தாழ்விழா வாழ்வுண்டாமே. அப்படின்னா லக்னத்திற்கு 5, 7, 10ஆம் இடங்களில் புதன் பகவான் தனித்து நின்று எந்த சுவர்களும் பார்க்காம அந்த புதனும் அசுபாதிபத்தியம் பெற்று வந்தால் தாயாருக்கு குடும்ப பாரம் அதிகமாக இருக்கும். அவங்க தான் தோளில் சுமந்துட்டு போவாங்க. தஞ்சமாம் தகப்பனாருக்கு தாழ்விழா வாழ்வுண்டாமே. அப்பா வந்து ரொம்ப ஜாலியாக எதையும் கண்டுக்காமல் அப்படியே இருப்பாங்க. தகப்பனாருக்கோ தாழ்வில்லாத உயர்ந்த வாழ்வு, அவங்க ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. எல்லா பாரத்தையும் அம்மா தான் தாங்குவாங்க. 5, 7, 10 புதன் தனித்திருந்து அசுபாதிபத்தியம் பெற்றிருக்க வேண்டும் என்பது துணை விதி. அல்லது 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் உறுதி.